உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு போட்டேன், ஆவிகளோட எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லை, பிற பகுதியிலிருந்து நிறைய கால்கள் வந்தது. அதற்கான பதிலாகத்தான் இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா, ஆவிகளோட பேசுகிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ கடைக்கு போயிட்டு இப்போ சாக்லேட் வாங்கிட்டு வர்றது மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது தமிழர்களோட ஆய கலைகள் 64ல் ஒரு கலை. இந்த கலை அப்படிங்கிறது இது வந்து எல்லாருக்குமே சித்தியாகுமானா சித்தி ஆகாது. அதற்கு வந்து அவங்க ஜாதகத்தில் அதுக்கு பிராப்தம் இருந்தால் தான் சித்தியாகுமே ஒழிய, அது இல்லாமல் சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதெல்லாம் முதல்ல உங்களுக்கு ஜாதகத்தில் அது இருக்குதா, பிராப்தம் இருந்தால் தான் அது சித்தியாகுமே ஒழிய, இல்லை அப்படின்னா அது வேறு மாதிரி ரியாக்ட் ஆகிட்டு போகும். இது நம்பர் 1. அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இமோஷனலாக எங்கள் அப்பா இறந்துட்டார், அவங்களோட பேசணும், 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, அவங்க வந்து சொத்து பத்திரமெல்லாம் எங்கே வச்சுருக்குறாங்க எங்களுக்கு தெரியலை, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கேஸில் பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வந்து செத்து போச்சு, அது லவ் ஃபெயிலியராக செத்துச்சா இல்லை வேறு எப்படி செத்துச்சு இப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் நிறைய கால்கள். இதெல்லாம் கால்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசித்திரமாக இருக்குது. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேட்குறதே கஷ்டமான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஆவியோட பேசுகிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய மெனக்கடல்கள் வேணும், சரிங்களா? மெனக்கடல்கள் மட்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்தால் தான் ஒன்று அது வந்து உங்களுக்கு சித்தியாகும், கிடைக்கும். ஒன்றை இழந்த உலக நியதியே பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படிங்கிறதா நியதி. அப்போது உங்களுக்கு வந்து இல்வாழ்க்கையில் இருந்துகிட்டே நான் ஆவியோட பேசணும் அப்படின்னா அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இல்லற வாழ்க்கையை துறந்து துறவரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியம். அப்போ துறவரத்தில் 40 வயசுல தான் இருக்கேன், எங்கள் புருஷனை விட்டு பிரிஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ஒரு அம்மா கேட்குது. அதெல்லாம் வந்து தப்புங்க உண்மையில். 40 வயசு அப்படிங்கிறது அதுக்குண்டான வயசு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது, சரிங்களா? வாழ்க்கையை முழுசாக ஆண்டு அனுபவிச்சிருக்கணும். அந்த தெளிந்த ஞானம் அப்படிங்கிறது வந்து கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த கேது பகவான் அருளோட தான் இந்த ஆவிகளோட பேசுகிறது அப்படிங்கிறது சித்தியாகும். அதனால் தயவு செய்து முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அவங்களோட பேசணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சாதாரண ஆசை தான். ஆனால் அந்த ஆசைக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல அவங்களுக்கு ஜாதகம், முழுமையான ஜாதகம் இருக்கணும். அப்படி ஜாதகம் இருந்தது அப்படின்னா அவங்களோட ஆயுள் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அதில் விதிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இன்னொரு பதிவு போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு இந்த ஆயுள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக போடுறேன். சரிங்களா? அப்போது அவங்களோட ஆயுள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட ஆயுளில் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள திரும்ப கூப்பிடவே முடியாது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான். சரிங்களா? சரி, அப்போது இவ்வளோ காலம் அப்படின்னு இருக்குது. அப்போது வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துருச்சு அப்படின்னா அதை கூப்பிட முடியுமானா கண்டிப்பாக கூப்பிட முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அதை நான் பேசுகிறதுக்கு பொறுமையாக உட்காந்து கேட்குற அளவுக்கு மக்கள் இல்லை. எல்லாருமே இன்றைக்கி வந்து அவசர கதியில் இயங்கிட்டு இருக்கிறதுனால நான் காசை கொடுத்துறேன் நீ பேசி கொடு அப்படின்னா இது வந்து பேரம் பேசுகிற ஒரு விஷயம் கிடையாது. உண்மையிலே உங்களுக்கு பிராப்தம் இருந்து அந்த பிராப்தம் என்னால் தான் சித்திக்கணும் அப்படி இருந்தால் தான் அது வந்து சித்தியாகுமே ஒழிய, அதை விட்டுட்டு சும்மா நான் காசு கொடுக்குறேன் நீ பேசி கொடு அப்படிங்கிறதெல்லாம் தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்மையிலே வந்து அது பேசி கொடுக்கணும், பேசணும் அப்படின்னு ஒரு பிராப்தம் இருந்ததுன்னா அதில் ஓகேங்களா. முதல்ல வந்து அவங்க ஜாதகத்தை போய் பாருங்கள். ஜாதகத்தில் வந்து ஆயுள் வந்து இருக்குது, அதுக்கு முன்னாடியே வந்து இறந்துட்டாங்க, ஆனால் ஆவி உலகத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பிரசன்ன முறையில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் வந்தாலும் அதுக்கு வந்து மெனக்கடல்கள் நிறைய வேணும். நீங்கள் நான் 10 மணிக்கு வரேன் எனக்கு பேசி கொடுங்கன்னாலாம் பேசி கொடுக்க முடியாது. சரிங்களா? அதுக்குன்னு கால நேரங்கள் இருக்குது, சூழ்நிலைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த நேரங்காலம் பார்த்துட்டு தான் அவங்க வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசி சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு வந்து பேச சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பேச சொல்லிக் கொடுங்குற அப்படிங்கிறத சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தில் கேது ராகு பகவானோட ஆசி இருக்கும்போது தான் இந்த ஆவிகளோட பேசுகிற வித்தை அப்படிங்கிறது வந்து சித்தியாகும். சரிங்களா? அப்போ ராகு கேது அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி தசைக்கே பயப்படுவாங்க. இப்போ ராகு கேது திசையெல்லாம் என்ன பாடாப்படுத்தும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அப்போ அவங்கெல்லாம் பாடாப்படுத்தி தான் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவு கஷ்டப்படுறதுக்கு உண்டான கெப்பாசிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.